அறுபதாவது வயசுல வந்து ten point five nine crores, so பத்து கோடியை தாண்டிடுறாரு. இல்லை அவர் செஞ்சதெல்லாம் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் எஸ்ஐபி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காரு. இதே முப்பதாயிரத்தை நீங்கள் நாற்பதோ ஐம்பதோ ஆக்குனீங்கன்னா இந்த பத்து கோடி அடையிறதெல்லாம் வெகு சுலபம், ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த காம்பவுண்டிங் எஃபெக்டை வந்து உங்கள் பெனிஃபிட்டாக மாற்றிக்கங்க. ஏன்னா நீங்கள் கடன் எடுத்தீங்கன்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் பேங்க்காரங்களுக்கு உபயோகமாகுது. முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் உங்களுக்கு உபயோகமாகுது. வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth private limited. நீங்கள் முதல் கோடி அடையிறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும், ரெண்டாவது கோடி அடையிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும், மூணாவது கோடி அடையிறதுக்கு மூணு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வருஷத்துலேயும் நீங்கள் ஒவ்வொரு கோடியை ஆட் பண்ணிகிட்டே போகலாம். வாங்க டீட்டெயில்டாக நம்ம அந்த வீடியோவை பார்ப்போம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளில் வந்து ஒரு முப்பது வயது நபர், அவருக்கு வந்து வேறு எதுவும் பின்புலமும் கிடையாது. அவர் சம்பளம் தான் அவருடைய மேஜர் வருமானம். ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபா பர் மந்த் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் இன்றைக்கி ஐடியில் இருக்கவங்க, பேங்க்கில் இருக்கவங்க பல பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா மாதா மாதம் எஸ்ஐபி போடுறாரு. வேறு எந்த பணமும் அவர்கிட்ட அவர் ஆட் பண்ண போகிறதில்ல, கூட்ட போகிறதில்ல, குறைக்க போகிறதில்ல. ஸோ முப்பதாயிரம் பெர்மனண்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்க போகிறாரு. அதை எங்கே போடுறாரு? பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். அதுக்கு என்ன வருமானம் கிடைக்கும்? வருஷத்துக்கு சுமாராக பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ முப்பதாயிரம் அவர் போட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பது வயசில் ஆரம்பிக்கிறாருன்னா நாற்பத்தி ரெண்டு வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோடியை தாண்டி இருப்பார். ஒரு கோடியே பதிமூணு லட்ச ரூபா அவர் கையில் இருக்கும். முப்பது முப்பதாயிரம் போட்டதனுடைய வளர்ச்சி. அப்படியே அந்த முப்பதாயிரத்தை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காரு. தனது நாற்பத்தேழாவது வயதில், அதாவது பதினேழாவது வருஷத்தில், முதல் கோடி அடைந்ததுலேருந்து அஞ்சு வருஷத்தில் வந்து அவர்கிட்ட வந்து பணம் வந்து ரெண்டு கோடியாக மாறிடுது. ஒரு கோடியாக இருந்து ரெண்டு கோடி ஆயிடுது. அதே முப்பதாயிரம் தான் அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு, ஏற்றவெல்லாம் இல்லை. அதை ஸ்டில் கன்டினியூ பண்ணுறாரு. அடுத்த மூணு வருஷத்தில் அவருடைய ஐம்பதாவது வயதில், அதாவது இருபது வருஷம், இன்னையிலேருந்து இருபது வருஷத்தில் அவருடைய ஐம்பதாவது வயதில் வந்து அவர் மூணு கோடியை ரீச் பண்ணிடுறாரு. ஸ்டில் அதே முப்பதாயிரத்தை கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதற்கு அடுத்த மூணு வருஷத்தில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் க்ரோரை ரீச் பண்ணிடுறாரு அவருடைய ஐம்பத்தி மூணாவது வயதில். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துலேயே வந்து அஞ்சு கோடியை தாண்டிடுறாரு. ஐம்பத்தி நாலாவது வயசுல வந்து five point zero two crore ஆயிடுது. Still continuing with the same thirty thousand rupees per month investment. அன்னைக்கு அவர் நிறைய சம்பாதிக்கலாம். பட் நம்ம அந்த எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கிறது வந்து முப்பதாயிரம் ரூபா ஸ்டாட்டிக்காக கான்ஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. அவருடைய ஐம்பத்தி ஆறாவது வயதுல வந்து ஆறரை கோடி கிட்டத்தட்ட six point four five crore ஆகிடும்.
ஐம்பத்தி ஏழாவது வயதில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து அது seven point three one crore ஆகிடும் ஒன் இயரில். அப்புறம் ஐம்பத்தெட்டாவது வயதில் வந்து eight point two eight crore, ஐம்பத்தொம்போதாவது வயதில் nine point three six crore, அறுபதாவது வயசில் வந்து ten point five nine crores. So பத்து கோடியை தாண்டிடுறார் தனது அறுபதாவது வயதில். இவருடைய எல்லா அவர் செஞ்சதெல்லாம் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் எஸ்ஐபி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காரு, எதுவும் கை வைக்கல. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது, கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதல் கோடி அடைவதற்கு பன்னெண்டு வருஷம், ரெண்டாவது கோடி அடைகிறதுக்கு அஞ்சு வருஷம், மூணாவது கோடி அடைகிறதுக்கு மூணு கோடி அடைகிறதுக்கு வந்து மூணு வருஷம், நாலு கோடி அடைகிறதுக்கு அனதர் த்ரீ இயர்ஸு, அப்புறம் உங்களுக்கு அஞ்சு கோடி அடைகிறதுக்கு அனதர் ஒன் இயர் தான், அண்ட் சோ ஆன். அதுக்கப்புறம் ஒரு ஆறரை கோடிக்கு மேலே எவ்ரி இயர் ஒவ்வொரு கோடியாக அவர் தாண்டி போய்கிட்டே இருக்காரு. ஸோ அதான் இங்கிலீஷில் நம்ம சொல்லையில் wealth explodes after the first crore அப்படிம்போம். அதாவது நம்ம செல்வம் வந்து வெடிக்குது, எக்ஸ்ப்ளோர்டு வெடிக்குது, ஒரு கோடியை தாண்டின பிறகு வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வளர ஆரம்பிக்கிறது. So as in life you know ஜென்ரலாக உங்கள் கேரியர் ஆகட்டும், உங்களுடைய you know business ஆகட்டும், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து டைம் அண்ட் பேஷன்ஸ் இது ரெண்டும் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா கேரியர்லேயும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி பெரிய பெரிய பதவிகள், பொறுப்புகள், அதிகமான சம்பளங்கள் எல்லாம் வரும். பிஸ்னஸ்லையும் இதே மாதிரி தான். ஆரம்பத்தில் நீங்கள் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் குப்பையை கொட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆல் ஆஃப் அ சடன் சடார்னு மேலே வரும். பட் இது எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு பேஷன்ஸ் வேணும், பொறுமையோட காத்திருக்கணும். அதுதான் இங்கே முதலீட்லையும் தேவை. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள்லையும் நீங்கள் பணத்தை போட்டு ஏறும் இறங்கும், மைனஸ் இருபது பர்சன்ட், மைனஸ் முப்பது பர்சன்ட், மைனஸ் பத்து பர்சன்ட், இது எல்லாமே வரும். எல்லாம் வந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோட, முதலீட்டு நம்பிக்கையோட, நீங்கள் செஞ்ச முதலீட்டின் மேல் நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு கோடி இல்லை, ரெண்டு கோடி இல்லை, பத்து கோடி தாராளமாக ஜஸ்ட் முப்பதாயிரம் மாதம் மாதம் கான்ஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலம் அடையலாம். இதே முப்பதாயிரத்தை நீங்கள் நாற்பதோ ஐம்பதோ ஆக்குனீங்கன்னா இந்த பத்து கோடி அடையிறதெல்லாம் வெகு சுலபம், ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி சார், இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறீங்களே, எது உங்களுக்கு இவ்வளோ கான்ஃபிடன்ஸை கொடுக்குதுன்னு நிறைய பேர் நினைக்கலாம். இது கேரண்டீடா? கேரண்டி கிடையாது. பட் ஆனால் இன்னைக்கு இந்தியா உள்ள தருணத்தில் உலக அளவில் இந்தியாவுடைய பொசிஷனை வச்சு பார்க்கையில, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை வச்சு பார்க்கையில, நம்மளுடைய வளர்ச்சியை வச்சு பார்க்கையில, நம்மளுடைய ஓவரால் ஜிடிபியை வச்சு பார்க்கையில, நம்மளுடைய பர் கேபிட்டா இன்கம்மை வச்சு பார்க்கையில, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கையில ஒரு twelve percent return rate of return கிடைக்கிறதுங்கிறது ஈஸியாக அடுத்த பத்து, இருபது, இருபத்தைந்து, முப்பது வருடங்களில் தாராளமாக கிடைக்கும். இதுபோல் நம்மளை போலவே இருந்த ஸ்டேஜ், நம்ம நம்ம இன்னைக்கு எந்த ஸ்டேஜில் இருக்கோமோ அதே போல் இதற்கு முன்னால் சவுத் கொரியா இருந்திருக்கு, தைவான் இருந்திருக்கு, சைனா இருந்திருக்கு, அமெரிக்கா இருந்திருக்கு, யூரோப்பில் பல நாடுகள் எல்லாருமே இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து எல்லா மக்களுக்குமே இந்த பர் கேபிட்டா இன்கம் ஏற ஏற வெல்த் எக்ஸ்ப்ளோஷன் ஆர் செல்வம் சேர்க்கிறது வந்து ரொம்ப குயிக்காக மாறும், ரொம்ப சுலபமாக மாறும். பட் நீங்கள் டிசிப்ளின்டாக ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட ப்ராப்பர் ரிஸ்க் அசஸ்மெண்ட்டோட முதலீடு செய்யல இந்த கோடிகளை அடைவது உறுதி. இந்த காம்பவுண்டிங் எஃபெக்டை வந்து உங்கள் பெனிஃபிட்டாக மாற்றிக்கங்க. ஏன்னா நீங்கள் கடன் எடுத்தீங்கன்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்டு பேங்க்காரங்களுக்கு உபயோகமாகுது. முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்டு உங்களுக்கு உபயோகமாகுது. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தாராளமாக நம்ம பத்து கோடி ஈஸியாக சேர்க்கலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.